மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண Aanmeega Sakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப வாங்க, பிறக்க போகின்ற ஜூலை மாதம் 3ஆம் தேதி அன்று சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடையும் போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகி சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அந்த வகையில் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுரவேகம் எடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். இந்த நேரங்களில் சனி வக்ரகதியில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்ம ராசியையும் பார்த்து பலப்படுத்துகிறார். உங்களுடைய ஜென்மத்திற்கு வக்க சனியின் பார்வை கிடைப்பதால் பல்வேறு விதங்களில் அபரிவிதமான பணவரவுகளுக்கான சாத்திய கூறுகள் உண்டு. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற யோகங்களையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய ஆபரிவிதமான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளான சுபவிசேஷங்கள் இனிதாக நிறைய இந்த தருணத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நன்மைகளும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்கு செல்ல முடியும். இந்த சனி வக்க பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப விஷயங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் ராகுவோடு சனி சேர்க்கை பெற்று நேர்கதியில் பயணிப்பதை விட சனி வக்க நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியாதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி இந்த வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அதீதமாக உருவாக்கி கொடுக்கிறார். உடல் ரீதியாக வெகு காலங்களாக பல்வேறு விதங்களான ஆரோக்கிய தொந்தரவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு சிறிதளவான சிகிச்சையின் மூலமாக இந்த தருணத்தில் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்தில் முழுவதுமான சுகம் பெறுவதோடு அருமையான முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை இனிதாக நிறைய பெற முடியும் என்பதை அனுபவபூர்வமாக உணர முடியும். இந்த நேரத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் இனிமையையும் உற்சாகத்தையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு வகைகளான சுப நிகழ்வுகள் அற்புதமாக கைகூடி வரும். வெகு காலங்களாக நல்ல வரனுக்காக முயற்சிகளை செய்து தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய வீடு தேடி நல்ல வரன் வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகூலமும் ஆனந்தமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இல்லற வாழ்க்கையில் தற்காலிகமாக பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை துணைகளுக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பொருளாதார ரீதியான பல்வேறு விதங்களான நெருக்கடிகளையும் சங்கடங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் மன வருத்தங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் அபரிவிதமாக சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்கள் ஏற்பட்டு நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைய கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சனி வக்கரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுகிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருப்பதை விட, எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் இந்த நேரத்தில் 9 கிரகங்களிலே வலிமையான கிரகங்களான குரு சனி ஆகிய 2 வருட கிரகங்களின் அமைப்பு காரணமாக அருமையாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் வீடு மாறுதல் போன்ற நிகழ்வுகள் ஏற்பட்டாலும் சொந்த வீட்டிற்கு மாறக்கூடிய நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. அசையா அசையும் சொத்துக்களில் முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த காரியங்களில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் குறையும். பொறுப்புகள் உள்ளிட்ட மேலும் பல முக்கியமான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். உங்களுடைய பொறுப்புக்கு மீறிய சக்திக்கு மீறிய செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளில் அருமையான சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை இந்த நேரத்தில் அதீதமாக சனி அள்ளிக் கொடுக்கிறார். தற்காலிக பணி சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளை புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வேலைவாய்ப்பு போன்ற மேலும் பலவற்றை துரிதப்படுத்த முடியும். தொழில் துறையிலும் வியாபாரத் துறையிலும் நவகிரகங்களில் உருவாகக்கூடிய அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் மிகச் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். வியாபாரம் மற்றும் தொழில் வளம் பெருகும். நீங்கள் எதிர்பார்க்கின்ற வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்கள், பணியாளர்கள், கூட்டாளிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. உங்களுக்கு இந்த நேரத்தில் மூலப்பொருள்களுடைய விலை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்.
எனவே வியாபாரத்துறை தொழில் துறையில் அதீதமான மாறுதல்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிக அளவிலான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் அதிக அளவிலான உங்களுடைய முழுமையான திறமைகளையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சனி வக்க பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. கலைத்துறை சார்ந்த பணிகளும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய சிம்மம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் வெளிநாடுகளுக்கு சென்று உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் இந்த நேரத்தில் அதிக அளவில் அனுகூலமான நல்ல பல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை சந்திக்க முடியும். செல்வாக்கு உள்ள பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்கள் உறுதியாகவே கிடைக்கும். அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற முடியும். கல்வி சார்ந்த சூழ்நிலைகள் சிறப்பாக அமையும். மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு அதிக அளவில் உங்களுடைய கல்விக்கு பக்கபலமாக இருக்கும். விவசாயம் ரீதியான பணிகளில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல யோக பலன்கள் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. விவசாயிகள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்கர நிலையில் அசுர வேகத்துடன் பயணிக்கக்கூடிய இந்த தருணங்களில் நல்ல பல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் யாராலும் தடுக்க முடியாத, யாராலும் கொடுக்க முடியாத சிறப்பு வாய்ந்த நல்ல பல நிகழ்வுகளை சனி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். சனி அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திர ஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணிப்பது சிறப்பு. இன்னும் சொல்ல போனால் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தம ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று சனி வக்கரகதியில் பயணிப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளி கொடுக்கும். ஏனெனில் சனி மற்றும் ராகு சேர்க்கை என்பது பணத்தன வசிய யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். உங்களுடைய கையில் எப்போதுமே காசு பணம் புரண்டு கொண்டே இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வு நிலைக்கு செல்லும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் வக்கர நிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியையும் ராகுவையும் குரு வலுவாக பார்த்து பலம் உள்ளவர்களாகவும் புனித தன்மையை பெறக்கூடியவர்களாகவும் மாற்றி அமைப்பது சிறப்பு.
இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். 2026 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் அஷ்டமஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முழுவதுமாக நுழைந்து பயணிக்க இருப்பதும் சிறப்பு. இதற்கு முன்னதாக தற்போது இருக்கக்கூடிய நிலவரப்படி சனி வக்கரம் பெற்று அசுர வேகத்துடன் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி அமோகமான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது. இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்பது நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் முழுமையாக அஷ்டம சனி காலகட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. இந்த நேரத்தில் அதிக அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நவகிரகங்களிலேயே நாயஸ்தராகவும் நீதிமானாகவும் இருக்கக்கூடியவர் சனி. இப்படிப்பட்ட சனி இந்த சனிவாணி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் மிகவும் பலமாக அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். ஏனெனில் அசூர வேகத்துடன் வக்கர நிலையில் திரும்பி பின்னோக்கி பயணிக்கக்கூடிய இந்த நேரம் என்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்படும். எனவே சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த தருணங்களில் மிகச் சிறப்பாக உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களத்திர் ஸ்தானம் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் சனி வக்ரகதியில் ராகுவோடு சேர்க்கை பெற்று மிகவும் பலமாக 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை நோக்கி நகர்வது என்பது பல்வேறு விதங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமான அதீதமான அதிரடியான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு 7ஆம் இடத்தில் வக்ரகதியில் அசுர வேகம் எடுக்கும் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவதால் நிச்சயமாகவே நல்ல பல யோக பலன்களை அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வசந்த காலங்கள் பொற்காலங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான ஆபரிவிதமான மாறுதல்களையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை பன்மடங்கு அதிகரித்துக் கொள்ள, கெடுபலன்களை முற்றிலுமாக அடித்து நொறுக்க நவகிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.